வணக்கம். Aayesha செய்திகளுக்காக நான் உங்கள் ஆனந்தன். அச்சம் தவிர. பள்ளிகளில் EMIS பணிகளை மேற்கொள்ள 8209 EMIS administrator cum instructor. இந்த செய்தி நம்ம பார்த்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக சில தகவல்கள் வெளியே வந்துட்டுருக்கு. இது நம்முடைய ஆசிரியர் சமுதாயம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சில டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னா, இந்த செய்தியானது தமிழக அரசாங்கத்தை விமர்சிப்பதோ இல்லை ஆசிரியர் தேர்வாரியத்தை விமர்சிப்பதோ பள்ளிக்கல்வித்துறை விமர்சிப்பதோ கிடையாது. உள்ளது உள்ளபடி மக்களுக்கு தெரியணும், முக்கியமாக ஆசிரியர்களுக்கு தெரியணுன்றதுக்கான பதிவு. என்னென்ன படிச்சிடலாம். ஒருதலை பட்சமாக எவ்வாறு தற்காலிக ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க, அதுவும் பர்டிகுலராக இந்த EMIS பணிகளை மேற்கொள்வதற்கு எவ்வாறு செயல்படுகிறது அப்படின்றத பார்த்துக்கலாம். இது அரசு காரணமாக இல்லை அரசு அதிகாரிகள் காரணமாக இல்லை அரசியல்வாதிகள் காரணமாக என்பது உங்களிடத்தில் விட்டுறேன். யார் இந்த வீடியோ பார்க்குறவங்க கிட்ட. ஏனென்றால் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நீங்களே தீர்ப்பு கொடுங்க. அனைத்து தன்னார்வலர்களுக்கும் வணக்கம். நேற்றைய தினம் தேர்வு எழுதிய அனைவருக்கும் மீண்டும் வருகின்ற 5/6/2024 புதன்கிழமை அன்று இரண்டாவது கட்ட தேர்வு நடைபெறும். சரி, நேற்றைய தினம் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி ஜூன் 3. அப்போ நேற்றைய தினம்னா ரெண்டாக கூட இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆனால் இந்த 5ஆம் தேதி எக்ஸாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இரண்டாவது கட்ட தேர்வு 5ஆம் தேதி. அடுத்த லைன் பாருங்களேன். முதல் தேர்வு நேற்றைய தினம் நடைபெற்ற பொழுது தேர்வின் லிங்கை மற்றவருக்கு நீங்கள் பகிர்ந்துள்ளதாக தெரிகிறது. அவ்வாறு பகிர்ந்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து விட்டதாக நீங்கள் நினைத்து உங்கள் வாய்ப்பினை இழக்க தயாராகிவிட்டீர்கள். இருந்தாலும் பரவாயில்லை. அப்போ இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த முதல் கட்ட தேர்வுக்கு ஒரு லிங்க்கு போயிருக்கு. அந்த லிங்க்கு போகும்போது எச்சரிக்கை என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த லிங்கை வெளியில் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பொதுநல ஆசிரியர்கள் இருப்பாங்க இல்லையா, தனக்கு மட்டும் சோறு கிடைச்சா போதாது, என் நண்பனுக்கு கிடைக்கும், தோழனுக்கு கிடைக்கணும், தோழி கிடைக்கணும்னு சொல்லிட்டு 4 உயிரை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, வெளியே லிங்க் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், இரண்டாவது கட்ட தேர்வை சிறப்பாக எழுத வாழ்த்துகிறோம், தேர்வுக்கு தேவை எனக்கு. சரி, அடுத்து பார்த்துக்கலாம் என்ன கொடுக்குறாங்கன்னா, இரண்டாவது கட்ட தேர்வு பாருங்கள். மேலும் உங்கள் மொபைலில் இருந்து எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்களுக்கு உங்கள் லிங்கை பகிர்ந்து உங்களுக்கான வாய்ப்பை இழந்து விடாதீர்கள் என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பாக இல்லம் தேடி கல்வி அல்லாத யாருக்கும் பணி வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது என மாநில மையம் தெரிவித்து விட்டது. அப்போது இந்த EMIS பணிகளை மேற்கொள்வதற்கு EMIS administrator cum instructor இந்த பணி நியமனம் வந்து இல்லம் தேடி கல்வியாளருக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம், Dinakaran, Dinathanthi, Dinamani, Dinaboomi, Hindu, Indian Express, அப்புறம் புதிய தலைமுறை, தந்தி செய்திகள், ஜெயா செய்திகள், அப்புறம் வேறு என்ன இருக்குது உங்களுக்கு, பாலிமர் செய்திகள் எல்லாமே பகிங்கரமாக கொடுத்துட்டு போயிடலாமே. ஏன் இந்த மாதிரி பண்ணணும்?
பகிங்கரமாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிடலாமே. இது ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட குழுவில் மட்டும் வேலை வாய்ப்பை வந்து பகிர்ந்துக்கிறாங்க? அதுவும் அரசு துறை சார்ந்த பதிவு, முக்கியமாக அரசு பள்ளிகளில் உள்ள வேலைவாய்ப்பு. ரொம்ப அழகாக இருக்குல்ல? உங்கள் தீர்ப்பை நீங்களே போடுங்க கமெண்டில். நான் சொன்னால் தான் பிரச்சனை ஆகிடுதில்ல. நான் எந்த ஒரு கருத்து சொன்னாலும் டிஆர்பிக்கு எதிராக பேசுகிறான், டிஆர்பி மேலும் புகார் கூறுகிறான், அரசாங்கத்துக்கு எதிராக பேசுகிறான், அரசாங்கத்தை புகார் கூறுகிறான், டிஆர்பியை பற்றி தவறாக சொல்கிறான், Aayesha academy Anand sir, Aayesha academy Anandan அப்படின்ட்டு ஒரு கூட்டமே சுற்றுது. ஆயுஷ் அகாடமி ஆனந்த் சார் டிஆர்பிக்கு எதிராக பேசுகிறான், அவனை பற்றி நாம் கம்ப்ளைண்ட் செய்ய வேண்டும், புகார் அளிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கேங்கு. அட பாவிகளா, என்ன ஏதுன்னே புரிஞ்சிக்காமையே ஒரு கூட்டம். நான் என்ன சொல்கிறேன், எதுக்கு சொல்கிறேன், இதை புரிஞ்சிக்காத ஒரு கூட்டம் அப்படியும் சுற்றின்னு இருக்குது. சரி, என்ன சொல்கிறது, ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்ல முடியும். தேனீக்களுக்கும் ஈக்களுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? தேனீக்கள் எங்கே உட்காரும், ஈக்கள் எங்கே உட்காரும்னு தெரியும். தேனீக்கள் என்றும் என்ன பண்ணாது, மலத்தின் மீது போய் உட்காராது. அந்த மாதிரி ஆயிஷா நம்பி இருக்கிற ஆசிரியர்கள், ஆயிஷாவோட ஃபாலோவர்ஸ் பார்க்கும்போது தேனீக்கள், மலத்தின் மீது அமரும் ஈக்கள் போன்றவர்களெல்லாம் கமெண்ட் அடிக்கிறதுக்கு தயாராகாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் சரியாக பார்த்தாவே போதும். சரி, இதுக்கெல்லாம் என்ன சொல்ல போகிறீங்க? இந்த செய்தியை பார்த்து நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ இந்த செய்தி யார் பண்ணுறாங்க? எதுக்கு இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் கேங்கில் மட்டும் வேலைவாய்ப்பு கொடுக்கணும்? இது ஏன் பகிரமாக வெளிப்படுத்தலை? செய்தித்தாள்லையும் வரல, நியூஸ் சேனலில் வரல. அதையும் பாருங்கள். கண்டிப்பாக இல்லம் தேடி கல்வி அல்லாத யாருக்கும் பணி வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது என மாநில மையம் தெரிவித்து விட்டது. அப்புறம் என்னது, ITK அல்லாதோருக்கு அனுப்பி உங்கள் வாய்ப்பை இழக்காதீர்கள். கண்டுபிடிக்கப்பட்டால் இல்லம் தேடி கல்வி திட்டத்திலிருந்து உங்களை நீக்க மாநில மையம் அறிவுறுத்தி உள்ளது. நன்றி அப்படின்னு ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு. அப்போ இந்த தகவலை அனுப்பியது யார் என்னன்னு தெரியல. ஆனால் இது சொல் கேள்வியாக வந்துட்டுருக்கு, எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால் உங்ககிட்டே தீர்ப்பு கொடுத்துறேன். கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். நீங்களே யோசிச்சுக்குங்க. அதுவும் இந்த பணி சாதாரண பணி கிடையாது. இந்த EMIS பணிகளை மேற்கொள்வதுக்கு 8209 பேர் எடுக்கிறாங்கன்னா இது 5 வருடத்திற்கான பணி. இது எத்தனை வருஷம் எடுத்துகிட்டு போகிறாங்க? 5 வருஷம் பண்ண போகிறாங்க. 5 வருஷம் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணணும். 60 மாதங்கள், சாதாரண கிடையாது. Keltron is going to deploy 8,209 administrator cum instructor high-tech labs establish government school for the operation and maintenance period of 60 months from the date of go live. The ensure the selection most capable individuals following two tiered and testing process and proposal கொடுத்துருக்காங்க. இப்போது இதில் வந்து எங்கேயுமே ITK நல்லா மென்ஷன் பண்ணீங்களாங்க.
The most immediate கொடுத்துட்டாங்க. த ஸ்டேட் ப்ராஜெக்ட் டைரக்டர் கொடுத்துருக்காங்க. சமக்ரா சிக்ஷா தமிழ்நாடு கொடுத்துட்டாங்க. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்டேருந்து வந்து ஸ்டேட் ப்ராஜெக்ட், இது ஸ்டேட் ப்ராஜெக்ட் டைரக்டரு. இந்த சமக்ரா சிக்ஷாவோட டைரக்டர் வந்து இவங்க ஐஏஎஸ்ஸு. பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் இருக்காங்க, நுங்கம்பாக்கம். இது எங்கெல்லாம் போகுது? சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் போகுது. ஆல் டிஸ்ட்ரிக்ட் எல்லா சிஓக்கும் போயிருக்கு. எல்லா சிஓக்கும் போகும் பொழுது இந்த சமக்ரா சிக்ஷா திட்டம் வந்து இல்லம் தேடி கல்வியாளர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எங்கேயுமே மென்ஷன் ஆகலையே தலைவா. இந்த குறை சொல்கிறவங்க, கமெண்ட் அடிக்கிறவங்க, கிண்டல் பண்ணுறவங்க, இதையெல்லாம் என்ன சொல்ல போகிறீங்க? இதுக்கும் நான் தான் காரணமா? இது நான் என்ன டிஆர்பி மேலே குறை சொல்கிறேன்னா, ஆசிரியர் மேலே குறை சொல்லுதுன்னா, தமிழக அரசு மேலே குறை சொல்கிறேன்னா? இது பொதுவாக வந்திருக்கிற ஒரு ப்ராஜெக்ட்டு. இதை வந்து எப்படி வந்து இல்லம் தேடி கல்வியாளர்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எங்கெங்கே மென்ஷன் ஆகிருக்கு? ஸோ மக்களாகிய நீங்கள், ஆசிரியர் பெருமக்கள் நீங்களே இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் போடுங்க, பார்க்கலாம் என்னன்ட்டு. மீண்டும் இது போன்ற செய்திகளும் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொய்களும் புரட்டுகளும் களவுகளும் வஞ்சகமும் வைத்து சொல்கிற நிறைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, போய் பார்க்குறீங்க. ஆனால் இந்த உண்மையை சொல்கிற சேனலை மட்டும் புறக்கணிக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் புறக்கணிக்கிறீங்க. இதில் நிறைய கிண்டல் கேலி வேறு இருக்கட்டும். தர்மத்தின் வாழ்வதனை சூதுக்கவும் அதர்மத்தை தர்மமே வெல்லும். மீண்டும் அடுத்த செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் அச்சம் தவிர.